ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஆன்மீகம் என்ற தலைப்பை பற்றி. அதற்கு முன்னாடி this video is sponsored by genreviews dot online. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஆன்மீகம் ஆன்மீகம் என்பதுமே நம்மில் பலரும் இது வயது முதிர்ந்தவர்களுக்கானது, இயலாதவர்களுக்கானது என்று ஒளிந்து கொள்வர். உண்மையிலேயே ஆன்மீகம் என்றால், உதாரணத்துக்கு நான் என்றால் நம்மில் பலரும் இந்த உடம்பைத்தான் நான் என்பார்கள். இந்த உடலானது ஒரு கருவி மட்டுமே. இந்த உடலெனும் இந்த கருவியை உடலுக்குள்ளிருந்து ஒரு சக்தி இயக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சக்தியை ஆன்மா என்கிறோம். நம்மில் பலரும் இந்த உடலை பேணி பாதுகாக்கிறார்கள். அது முக்கியமான ஒன்று. அதுபோலவே புறத்தே உள்ள அனைத்தையும் சிந்தித்து செயலாற்றி நம் வாழ்நாளில் பெரும்பாலான நாட்களை செலவழித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நமக்கு உள்ளே உள்ள அந்த ஆன்மா, அதை பற்றி யாரும் சிந்தித்து பார்த்ததோ எண்ணுவதோ கிடையாது. அந்த ஆத்மாவின் கட்டளைக்கிணங்க இந்த உடலானது இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆன்மீகம் என்பது வழிபாட்டு தலங்களுக்கு சென்று இறைவனை போற்றுவது, புகழ்வது, பாடுவது, இதுவே ஆன்மீகம் என்று ஒரு சிலர் எண்ணி செயல்படுகின்றனர். உண்மையில் ஆன்மீகம் என்பது நமக்கு இந்த உடலுக்கு உள்ளிருக்கும் அந்த ஆன்மாவை உள்நோக்கி சென்று பார்ப்பது, உணர்வது. அந்த ஆன்மாவை உள்நோக்கி பார்த்து அந்த ஆத்மாவை மேம்படு மேம்படுத்துவது, அதை உணர்வது. அதை உணர்ந்தால், வெளிச்சம் பெற்றால் ஞானத்தை அடையலாம். அந்த முறையே நாம் ஆன்மீகம் என்கிறோம். வணக்கம். இது இந்த விளக்கம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். மற்றுமொரு வீடியோவில் விளக்கமான பதில்களுடன் சந்திப்போம். நன்றி. And this video is sponsored by genreviews dot online. Thank you.